உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி மிகவும் பரபரப்பாக அதே நேரத்தில் ஆமை வேகத்தில் மிக அழகாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை பார்ப்பவர்கள் அதை நிதானமாக பொறுமையாக பாருங்கள். சோதிட ஆர்வலர்கள், அதே மாதிரி வருங்கால ஜோதிடர்கள், உங்கள் இருவருக்கும் இது வரப்பிரசாதமாக இருக்கும். ஏற்கனவே சோதிடம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் தன்னுடைய மெத்தடில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் நம்மளுடைய மெத்தடை நாம் எப்படி சொல்லுகிறோம்? நம்முடையது என்றால் இந்தியன் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜியினுடைய அடிப்படைகளை உடைக்காமல் கடந்த அந்த 44வது பகுதி வர்ற வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக உள்ளே போய் பாருங்கள். எல்லாம் நீங்கள் கேட்டே தான், நீங்கள் வந்து கேட்டது எல்லாம் வந்து கேள்வி பதிலில் நீங்கள் கேட்டு உங்களுடைய டேட்டா பர்த்துக்கு நான் அதை விளக்கம் அளித்தது எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது. சில காலங்களாக நம்ம முரளிராஜெல்லாம் என்ன பண்ணாருன்னா, அந்த வக்கரம் பற்றதை பற்றி எனக்கு சொல்ல சொன்னால், வக்கரம் பற்ற கிரகங்களுடைய இதை எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அந்த பாவாதிபதிகள் வீக் ஆகிறத வீக்னஸை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, அதை பற்றி வீடியோ போடுவோமேனு இது 10வது வீடியோ, வக்கிர கிரக மர்மங்கள் 10. ஒருவர் 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று அல்லது புதன் வக்கரம் பெற்று, புதன் கல்விக்காரகன், 10ஆம் பாவாதிபதி அவருடைய வேலை அல்லது தொழில், அவர் படித்தது ஒன்றா இருக்கும், அவர் எடுத்து வேலை செய்கிறது வேறையா இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். 23/11/1999, 8:45 தஞ்சாவூர். பாருங்க, முதல்ல இன்னைக்கு இந்த புதன் வக்கரத்தை எடுப்போம். 7ஆம் பாவாதிபதி வக்கரம், 10ஆம் பாவாதிபதி வக்கரம். 7ஆம் பாவத்துக்குள்ளார அவர் இன்னும் போகலை, ஏன்னா அவருக்கு இன்னும் திருமணம் ஆகலை. 10ஆம் பாவத்துக்குள்ளார போயிட்டார். இவர் படித்த படிப்பு எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் ECE. அவர் பார்த்து கொண்டிருப்பது சாஃப்ட்வேர், அதில் வெப் டெவலப்பராக, ஃப்ரண்ட் அண்ட் டெவலப்பராக இருக்கிறார். பார்த்தீங்களா, இந்த புதன் வக்கரம் பெற்றுவிட்டு அதான் 10ஆம் பாவாதிபதி வேறு வேலையில மாற்றி விட்டுருச்சு. அதுக்கு தக்கவாறு இது நடக்க வேண்டுமேயானால் அவருக்கு நடக்கக்கூடிய திசையும் அது சாதகமாக இருக்கணும். இப்போ ராகு என்ற ஒரு திசை, ராகு 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 2ஆம் பாவகம் படித்தது ஒன்று கிடைச்சது ஒன்றாக இருக்கும். ரெண்டுல யாருக்கெல்லாம் ராகு கேது இருக்கிறதோ, அது சார்ந்த திசாபுத்திகள் நடக்கிறதோ, இந்த 8ஆம் பாவகத்திலிருந்து 8ஆம் இடம் என்பது திடுதிப்பென்று எதிர்பாராத விதமாக மாற்றங்கள். அதே மாதிரி 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று இருக்கிறதோ அவர்கள் எல்லாமே இந்த படித்தது ஒன்று கிடைச்சது ஒன்றாக இருக்கும். ஆக வக்கர கிரக மர்மங்கள்ல இன்னைக்கு நாம் ஒரு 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 உதாரண ஜாதகம் பார்த்தோம். அவருக்கு 10ஆம் பாவாதி, அவர் வந்து புதன் வக்கரம் பெற்றால் படிக்கக்கூடாதுல்ல, அந்த கருத்துக்களிலிருந்து தான் நான் மாறுபட்டேன். 10ஆம் பாவாதிபதி வக்கரம் என்னுடைய ஜாதகத்திலையும் இருக்கு. இதே லக்கணத்துக்கு 10 குடையவன் புதன். படித்ததெல்லாம் ஓவியத்தை நோக்கி, கிடைத்ததெல்லாம் ஜோதிட நூல்கள். அப்போ மாற்றி விட்டுருச்சா? அந்த திசையும் எனக்கு அப்பொழுது நடந்தது, புதன் திசை. இவருக்கு அந்த திசை நடக்கலை. இவர் நல்லா படித்து ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கிறாரு, BECE முடிச்சுட்டு. ஆனால் ஒரு சாஃப்ட்வேர் லைனுக்குள்ளார போயிட்டு ராகு மாற்றி அமைச்சு விட்டு ராகுனுடைய திசையில் அவர் கடக ராசியிலேயே அந்த ராகு இருக்கிறதுனால ஒரு எக்ஸ்ட்ரானரி சுப்பீரியாரிட்டி பவர், ESP ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாராருக்கெல்லாம் இருக்குன்னா என்னுடைய ஆய்வு, கடகம் மகரங்களில் ராகு கேதுக்கள் இருந்தாலோ அதனுடைய திசைகள் நடந்தாலோ அந்த ESP ஆற்றலை அவர் பெறாரு. நான் வந்து கேது எனக்கு 8ஆம் பாவகத்தில் இருந்தது, தனுசு லக்கணத்துக்கு கேதுவோட திசை நடந்தது 33லேருந்து 40 வயசு வரைக்கும். அதில் ஜோதிடத்தில் நிறைய விஷயங்களை ஆய்வு செஞ்சு கிரகங்களுக்குள்ளார போகும் பொழுது ஒவ்வொன்றும் எனக்கு மிக அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆக அந்த இது வந்து ராகுகேது தோஷமே கிடையாது இந்த ஜாதகத்திலலாம். இது மாதிரி மற்ற ஜோதிடர்களும் ஆய்வு செய்து தன்னுடைய அறிக்கையை இது போன்று வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டார்களே ஆனால் வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள் வளமான வாழ்க்கை வாழும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ரைட், அடுத்தது.